அல்லாஹ் திருமறை குர்ஆன் சூரா அன்கபூத்தில் தொழுகை மானக்கேடான விஷயங்களை விட்டும் தீமையை விட்டும் தடுக்கிறது என்று பேசுகிறான். அது எப்படி? தொழுகை என்பது ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு 5 முறை 5 நேரங்களில் நேரம் கடைபிடித்து மனக்கட்டுப்பாடுடன் உள்ளம், உடை, உடல் எல்லாம் சுத்தத்தோடு பேணி தொழுவது. ஒழுக்கம் என்பதனுடைய முழு உருவம்தான் தொழுகை. ஒருவர் ஒழுக்கம் பேணி தொழக்கூடியவர்களாக இருந்தால் அவர் எப்படி பாவங்களில் ஈடுபட முடியும்? சுத்தங்களை அகற்றக்கூடியதுதான் பாவம், மனக்கட்டுப்பாடுகளை உடைக்கக்கூடியதுதான் பாவம். மானக்கேடான விஷயங்கள் மனிதனுடைய நேரங்களை குலைத்துவிடும். இதையெல்லாம் பேணி ஒரு மனிதன் சுய கட்டுப்பாடோடு நடந்து கொள்வதுதான் தொழுகையின் மிக முக்கியமான கரு. அன்பார்ந்த பெருமக்களே, அதனால்தான் அல்லாஹ் சூரா நிசாவில் இப்படி சொல்வான், இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மவ்கூத்தா. நேரங்களை கொண்டு கடமையாக்கப்பட்ட கடமை தொழுகை.